Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதினாச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்னைக்கு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி அற்புதமான நாள். இந்த நாள் ஒரு மிக சிறப்பான நாள். எங்கள் வாழ்க்கையில் விளக்கேற்றிய நாள். எங்களுடைய ஆண்டாள் வாஸ்து அகாடமியை உருவாக்கி முதல் வகுப்பு எடுக்கக்கூடிய அற்புதமான நாள். என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டார், என்ன சார் நீங்கள் கிளாஸ் எடுக்கலையா சார் அப்படின்னு. நம்மெல்லாம் பாஸுக்கு மேலே பாஸு, நம்ம ஏன் போய் கிளாஸ் எடுத்துக்கிட்டு? நம்ம வந்து உருவாக்கணும் மக்களை வந்து ஆன்மீக தேடுதலையும் வாஸ்துனா பரிகாரம் இல்லைங்கிறதையும் மக்கள்கிட்ட வந்து எளிமையாக புரிய வைக்கிறது தான் இன்றைக்கி நம்ம நிச்சயமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். நான் சொல்கிறது எளிமையான விஷயந்தான். ஆண்டாள் வாஸ்து அகாடமின்னு ஒரு அகாடமி உருவாக்கியாச்சு. அதில் வந்து இன்றைக்கி முதல் முதலாக கிளாஸ் எடுக்க போகிறாங்க. ஆண்டாள் வாஸ்து நிபுணர்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நானும் அதில் சேர்ந்து தான். நம்ம வழி எப்பயுமே தனி வழி. நிச்சயமாக சொல்கிறேன், இன்றைக்கி வந்து அண்ணனோட அற்புதமான வெட்டிங் ஆனிவர்சரி ரொம்ப சிறப்பான விஷயம். அதில் நல்ல ஒவ்வொருத்தருக்கும் மனைவி கிடைக்கிறது தான் சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் மனைவிங்கிறது ஒரு தாரக மந்திரம் மாதிரி. ஒரு மனைவி சிறப்பாக அமைஞ்சாதான் நம்ம வாழ்க்கையே சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக வாழ்க்கையில் இந்த நாள் இனிய நாளாக நான் நினைக்கிறேன். நிச்சயமாக இன்றைக்கி வந்து ஸ்ரீரங்கம் ஹோமில் வந்து அன்னதானம் நடக்குது, ரொம்ப சிறப்பான விஷயம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லதே நடக்கும்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி சொல்ல போகிறேன். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க? இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க? சொல்லுங்கள் சார், ஸ்ரீராமில் ஏதாவது சொல்லுங்கள் சார், புதுமையான விஷயத்த சொல்லுங்கள் சார் அப்படின்னா, நானும் வந்து என்னென்னா ஒரு டயத்தில் நிறைய விஷயங்கள் தவறு பண்ணியிருக்கேன். நான் தவறு பண்ணதுனால தான் இந்த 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 விஷயத்தை உணர்ந்து கற்றுக்கிறேன். நீங்களும் நிச்சயமாக என்னென்னா 100% உணருங்க. அதாவது பரிகாரம் கிடையாது அப்படிங்கிறத முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்த காற்று இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து பஞ்சபூதத்தில் தான் வாழ்கிறோம். பஞ்சபூதம் தான் கடவுளே நமக்கு. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று. இந்த பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. இதுதான் உண்மை. நான் இதுக்கு பதிலாக நீர் இருக்கிற இடத்துல நெருப்பை வச்சா என்ன பண்ணும்? அதே மாதிரி நெருப்பு இருக்கிற இடத்துல கொண்டு போய் நீரை வச்சா என்ன பண்ணும்? நம்ம இதுதான் பார்க்கணும். ஒரு காற்று இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் நம்ம வந்து நிலத்தை ஆண்டோம்னா எப்படி இருக்கும்?
அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் இன்றைக்கினா, எதை தின்னா பித்தம் தீருங்கிற மாதிரி நம்ம ஒரு சூழ்நிலை இருக்கல, நம்ம மனநிலையை என்ன எடுத்துக்கிறாங்கன்னா இந்த பரிகாரங்கள் பின்னாடி தள்ளி நம்மளை ஏமாத்துற வேலை நடக்குது. நிச்சயமாக ஏமாறாதீங்க. நான் சொல்லக்கூடியது அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர் நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வாஸ்துங்கிறது மிகப்பெரிய கான்செப்ட். அந்த கான்செப்டில் எல்லாருக்குமே ஒரே அப்ளிகபிள் தான், எல்லாருமே ஒரே மாதிரி தான் செயல்படுத்தும். சார் ஹிந்துனா ஒரு மாதிரி செயல்படுத்துமா, இல்லை கிறிஸ்டின்னா ஒரு மாதிரி செயல்படுத்துமா, இல்லை முஸ்லீம்னா ஒரு மாதிரி செயல்படுத்துமா? கிடையவே கிடையாது. நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் செயல்படுத்தும். அது வந்து தான் முழுக்க முழுக்க உண்மை. நம்ம இதுதான் பார்க்கணும். அப்போ நம்ம வாழ்கிற நாளில் நம்ம என்ன பண்ணணும்? போதும் என்கின்ற மனநிலையை உருவாக்கக்கூடியது ஒரு வாஸ்து பில்டிங். சார் என்ன சார் அப்படின்னு சொல்கிறீங்க, கேட்குறீங்களா? நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. இப்போ உங்கள் ஒரு வீட்டில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இப்போ நீரை வந்து நான் நிறைய இடங்களில் கண்ட விஷயம், உங்கள் வீட்டில் ஒரு ஒவ்வொன்றுக்கும் மார்க் போட்டுக்கலாம். 100% வாஸ்துப்படி வீடு கட்ட முடியுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% வாஸ்தே வீடுபடி வீடு கட்டவே முடியாது. அவ வந்து டுபாக்கூர்னு அர்த்தம். நான் உங்களுக்கு வந்து 100% வீடு கட்டி தரேன் சார், இது சரியா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியவே முடியாது. நம்ம என்ன பண்ணுறோன்னா, எல்லாரும் யூடியூப்பில் பேசுகிறான், எல்லாரும் யார் பார்த்தாலும் பேசுகிறான், நம்ம என்னத்தரா பண்ணுவோங்கிற மாதிரி மக்கள் மனநிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பரிகாரங்கள் பின்னாடி போகாமல் நிச்சயமாக வீடை வந்து கட்டும்பொழுதே சரியாக கட்டணும். என்றைக்குமே பிறர் வீடு கட்டிட்டாங்களே, நம்ம வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் அவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டான், நம்ம வீட்டுக்காரன் எய்த்த வீட்டுக்காரன் அவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டான், அவன் வீட்டு வாசப்படிக்கு நேரம் நம்ம வாசப்படி இருந்தால் என்ன பண்ணும், நம்ம ஒரு தேங்காய் கட்டி விட்டுக்கிறதுனா சரியாக போயிருமானா? நிச்சயமாக அதெல்லாம் எதுவும் சரியாகாது. பிறர் கண்படாமல் கண் திருஷ்டி இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீங்கள் எதில் சார் மாறுபடுறீங்க அப்படின்னா, நான் வடமேற்கு மூலையில் நம்ம வீட்டில் டாய்லெட் போட மாட்டேன். 100% வடமேற்கு மூலையில் நான் டாய்லெட் போட மாட்டேன். வீடு வந்து வெளியில் சதுரம் செவ்வகமாக எப்படி கட்டணும்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளேயும் நான் சதுரம் செவ்வகமாக கட்டணும்னு சொல்லுவேன். இப்போ நம்ம 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் கட்டியிருக்காங்க. அந்த ரங்கநாதர் கோயில் எப்படி சதுரமாக கட்டியிருக்காங்க, செவ்வகமாக அப்படியே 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 கே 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 கேயாக இருக்கும், எந்த மூலையும் கட் கிடையாது. இதுதான் உண்மை. இப்போ நமக்கு முன்னோர்கள் வந்து பெரிய லெவலில் ஒவ்வொரு இடத்தையும் பெரிய லெவலில் நிச்சயமாக நம்ம வீட்டில் நம்ம இடத்துல முன்னோர்கள் கட்டி கொடுத்தாங்க. ஆனால் நான் சைலண்டில் போட மறந்துட்டேன், சாரி.
இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு இடம் வந்து சதுரம் செவ்வகமாக ஏன் இருக்கணும் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயந்தான். நம்ம இன்னைக்கு எல்லாமே அரை கிரவுண்டு நிலத்தை வாங்கிட்டு அந்த அரை கிரவுண்ட் நிலத்தில் நம்ம காரை நிப்பாட்டுறதுக்கு ஒரு இடம், அப்புறம் வந்து நம்ம வீடை கட் பண்ணுறது வேணும்னா போர்ட்டிகோ வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணுறோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து பில்டிங் கட்டையில், கோவில்கள் கட்டையில் எந்த பகுதியும் கட் பண்ணல. அப்போ ஒரு பேப்பர் எப்படி இருக்குது? இன்றைக்கி நம்ம நியூஸ் பேப்பர் பார்க்குறோன்னு வச்சுங்க, அந்த நியூஸ் பேப்பர் எப்படி இருக்குது? ஒரு நோட் புக் இருக்குது, ஒரு நோட் புக் எப்படி இருக்குது? அதுதான் உண்மை. அப்போ அந்த நோட் புக்கை வந்து நம்ம உருண்டையாக போட்டுக்க வேணால் சரியாக செயல்படுத்த முடியுமா? நிச்சயமாக செயல்படுத்த முடியாது. நான் சொல்லக்கூடியது சதுரம் செவ்வகம் தான் கான்செப்ட். அப்போ எந்த பகுதியும் நீங்கள் உடைக்கக்கூடாது, உடைச்சி கட்டக்கூடாது. நம்ம முன்னோர்கள் பாருங்கள், தேரை கோவிலுக்குள்ளே 2 தேர் தான் நம்ம உள்ளே நிற்கும். படிதாண்டா பத்தினின்னு பேர். ஒன்று வந்து மன்னார்குடி ராஜகோபால் சுவாமி கோயிலில் உள்ள செங்கமல தாயார், இன்னொருத்தவங்க கும்பகோணத்தில் இருக்காங்க. இந்த 2 தாயார் மட்டும்தான் தேர் வந்து உள்ளே நிற்குமே ஒழிய அவங்க 2 பேரும் படி தாண்ட மாட்டாங்க. படி தாண்டா பத்தினி. மீதி எல்லா பெருமாளாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், தாயாராக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் எங்கே இருக்குன்னா தேர் வந்து வெளியே தான் நிற்கிது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? தேர் வெளியே, நம்ம கார் வந்து வீட்டுக்குள்ளே நிற்கிறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி இடம் வாங்கி அதில் கரெக்டாக வீடு கட்டணும். அதை விட்டுட்டு நம்ம கொஞ்சோண்டு இருக்கிற சின்ன இடத்துக்குள்ளே நம்ம வீடு கட்டுறோம் அப்படிங்கல நம்ம தனியாக தான் கட்டணும். அப்போ காரை வந்து வீட்டுக்குள்ளே கட் பண்ணி கட்டுறது பெரிய தப்பு. ஒரு பகுதியை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நம்ம உடம்புல அந்த பகுதி பாதிப்போடு அந்த வீட்டில் வாழ்வாங்க. இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. பரிகாரங்கள் பின்னாடி தயவு செய்து எங்கேயும் போகாதீங்க. நிச்சயமாக சார் இன்னைக்கு கிளாஸ் நடக்குதே சார், இனிமேல் என்ன சார் பண்ணால் நான் நெக்ஸ்ட் டைம் அடுத்தது ஆண்டாள் வாஸ் அகாடமி 2 உண்டு கிளாஸு. இப்போ கிளாஸ் 1, அடுத்தது கிளாஸ் 2. நீங்கள் வர்றவங்க நிச்சயமாக இப்போயே வந்து எனக்கு கால் பண்ணிருங்க. 7339124224 73 39 124 கால் பண்ணுங்கள். இல்லைனா சாய் சிவா அண்ணனுக்கு கால் பண்ணிருங்க. 94 42 63 63 63. நிச்சயமாக ரெண்டாவது கிளாஸுக்காவது வந்துருங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா வீடு நம்ம வந்து எப்படி கட்டணுங்கிற ஒரு கலையை தெரிஞ்சுக்குங்க. அது நம்ம வீட்டில் உள்ள நமக்கு கட்டிட்டாலும் நம்ம அண்ணனுக்காகவும் தம்பிக்காகவும் இல்லை நம்ம பொண்ணுக்காகலாம் நம்ம பையனுக்காகலாம். இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயமே தவிர பரிகாரங்கள் பின்னாடி நீங்கள் போனீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்த வேலையும் நடக்காது. நான் சொல்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க உண்மை. அதாவது காற்றை வந்து சயின்ஸு, காற்றை வந்து சரியாக நம்ம வீட்டுக்குள்ளே விட்டு காற்றை வெளியே எடுக்கிறது தான் விஷயம். அப்போ உயிர் வாழக்கூடிய யாராக இருந்தாலும் காற்று நமக்கு தேவைதான். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. நேற்று மேற்கு தொடர்ச்சி மலையின் ரகசியங்களை பேசினேன், அட்டகாசமான விஷயம். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலை தான். அதாவது மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கணும். உயரமாக இருக்கும் பொழுது குடும்பம் வந்து நிச்சயமாக நல்ல அற்புதமான குடும்பமாக வரும். அதுதான் உண்மை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு நேற்று. இன்றைக்கி வந்து நான் சதுர சமூகம்னு சொல்கிறேன். இதை விட ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு கட்டுறோமா, நிச்சயமாக டிராயிங் போட்டு எத்தனை தடவை வேணால் டிராயிங்கை மாற்றலாம். ஆனால் கன்ஃபார்மாக ஒரு டிராயிங் போட்டாச்சு அப்படின்னா நிச்சயமாக என்ன பண்ணணும்னா அதை இருந்து பின்வாங்கக்கூடாது. பார்க்குறவன் 1000 பேர் வருவாங்க, ஏன் இதை மாற்றக்கூடாதா, இதை போடக்கூடாதா, அதை போடக்கூடாதுன்னு உங்களை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு முடிவு தீர்க்கமாக எடுத்துடணும். இதுதான் நம்ம வீடு, இதுதான் நம்ம விஷயம், நம்ம வந்து இப்படி தான் கட்டணுங்கிற ஒரு கான்செப்டை எடுத்துக்கணும். தினமும் பார்க்குறப்போ ஒவ்வொரு வீடை பார்க்குறப்போ ஒவ்வொரு மாதிரி மனநிலையை மாற்றும். நம்ம மனம் இருக்க ஒரு குரங்கு, அது இந்த இடத்த பார்த்தோன்னா இப்படி கட்டணும்னு சொல்லும், அந்த இடத்துக்கு போனோடனே அப்படி கட்டணும்னு சொல்லும். இதுதான் நம்ம மனதோட ட்ரெயின் பண்ணுற விஷயம். அப்போ நிச்சயமாக என்ன பண்ணணும், வாழ்க்கையில் நம்ம பெரிய லெவலில் ஜெயிக்கணும், நம்ம பெரிய லெவலில் வெற்றி பெறணும்னா எப்பயுமே ஒரு முடிவு எடுத்தால் தீர்க்கமாக அந்த முடிவு எடுங்க. வாஸ்துப்படி வீடு கட்டினா என்ன சார் நடக்கும், எனக்கு வந்து பணம் கொட்டுமா சார்னா நிச்சயமாக பணம் கொட்டாது. ஆனால் நிம்மதியான வாழ்க்கை வாழலாம், நிறைவான வாழ்க்கை வாழலாம், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம். நான் உண்மையாக சொல்கிறேன், மகிழ்ச்சி அப்படின்னா நிச்சயமாக வாஸ்துப்படி வீடு கட்டுற வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓப்பன் சார், நல்ல விஷயத்த சொல்கிறீங்க சார். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், உங்கள் வீட்டில் இந்த கழிவு நீரை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அந்த விஷயம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி அந்த தென்கிழக்கு கிழக்கு பக்கத்து, நீங்கள் தென்கிழக்கு கிழக்கு நெருப்பு பக்கத்தில் எக்காரணத்தை கொண்டும் தண்ணியை கொண்டே வரக்கூடாது. நெருப்பு இருக்கிற இடத்துல தண்ணியை கொண்டு வந்தீங்கன்னா நீர் வந்து நெருப்பை அணைச்சிடும். இல்லைன்னா நெருப்பு வந்து வேகமாக இருந்தால் நீரை ஆவியாக்கிரும். அப்போ அந்த இடத்துல ப்ளஸ்ஸையும் மைனஸையும் கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் தான் நமக்கு கிடைக்குங்கிறது உண்மையான விஷயம். உங்கள் வீட்டில் இது போன்ற அமைப்புலாம் செய்யாதீங்க. நான் இன்றைக்கி சொல்கிறதுல எளிமையாக சொல்கிறேன். உங்கள் வீட்டில் நான் சொல்லக்கூடிய பதிவில் சதுர சவமாக ஏன் கட்டுறோம், அப்புறம் உண்மையாலும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தெற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, மேற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, வடக்கும் கிழக்கும் தான் என்ன அது வேணும் நமக்கு வந்து முகமே அமைப்பே. அப்போ நிச்சயமாக என்ன வாங்கணும், அது கொல்லை வாசல் இல்லை, அதுதான் தலைவாசல். அப்போ வடக்கும் கிழக்கும் உள்ளவங்க ஆக்சுவலாக வாசல் வச்சுருவீங்க. ஆனால் மேற்கும் தெற்கும் உள்ளவங்க கிழக்கு சைட்லேயோ வடக்கு சைட்லேயோ வாசல் வச்சே தீரணும். இதுதான் ரூலே. அப்போ எப்படி அமைக்கணும்? அப்போ 4 பக்கம் வாசல் வைக்கலாமா? நிச்சயமாக வைக்கலாம். ஒரு வீட்டுக்கு தலைவாசல் 4 பக்கம் வைக்கலாம். யாருமே வடமேற்கு மேற்கு சைடில் வடமேற்கு ரூமுக்குள்ளே ஒரு டாய்லெட்டு கட் பண்ணி போடுறீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. நிச்சயமாக அது போடாதீங்க. வடமேற்கு மேற்கு பக்கட்டும் ஓப்பன் வச்சுக்கலாம், வடகிழக்கு வடக்கு பக்கட்டும் ஓப்பன் வச்சுக்கலாம், வடகிழக்கு கிழக்கு பக்கட்டும் ஓப்பன் வச்சுக்கலாம், தென்கிழக்கு கிழக்கு பக்கம் தெற்கு பக்கட்டும் ஓப்பன் வச்சுக்கலாம். இந்த 4 சைடு நிச்சயமாக வாசல்கள் உச்ச வாசல் வைக்கும் பொழுது ஒரு வீடு கட்டையில் 4 சைடு வாசல் வைக்கலாமா சார்னா வைக்கலாம். நான் வந்து மாறுபடுறேன். இன்னைக்கு மேற்கில் வந்து பொது சுவர், தெற்கில் வந்து பொது சுவர்னா நிச்சயமாக அது அந்த ப்ராப்ளத்தோடு தான் அவங்க வாழ்வாங்க. ஓப்பனாக சொல்கிறேன், மேற்குனா மேலை நாட்டு பணம் அவங்க வீட்டுக்கு சுத்தமாக வராது.
எந்த விஷயத்தையும் வராது. தெற்கு வந்து தென்றல் காற்று. அப்போ கணவன் மனைவி வந்து அந்த இடத்துல சமைக்கிறதுல வந்து ஒரு ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க. ஏன்டா வீட்டில் சமைக்கணும், கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கலாங்கிற எண்ணத்தை உருவாக்கணும். அப்போ தெற்கு எப்படி இருக்கணும்? தெற்கும் ஓப்பனாக இருக்கணும், மேற்கும் ஓப்பனாக இருக்கணும். மேலை நாட்டு பணம் நமக்கு வரணும். ஃபாரினில் வந்து நம்ம மாமா வேலை செய்கிறாரு, நம்ம தங்கச்சி வேலை செய்கிறா, நம்ம பொண்ணு வேலை செய்கிறா, நம்ம பையன் வேலை செய்கிறான்னு வேணும். உங்கள் பணம் வரணும் அப்படின்னா எது திறந்துருக்கணும்னா மேலை நாட்டு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரே விஷயம்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தான். அப்போ மேற்கில் என்ன வைக்கணும்? நிச்சயமாக ஜன்னல் வைக்கணும். வடமேற்கு மூலையை கட் பண்ணாமல் வைக்கணும். அப்போ தான் மேலிருந்து பணம் கீழே வரும். மேலை நாட்டிலிருந்து நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய விஷயத்தை உருவாக்கக்கூடியது வடமேற்கு மேற்கு. அப்போ வடமேற்கு மேற்கு உள்ள மனைகளை வாங்கும் பொழுது, தெருக்குத்து மனைகளை வாங்கும் பொழுது அந்த வீட்டில் உள்ள பையனோ யாரோ ஒரு ஆள் ஃபாரினில் வந்து நிச்சயமாக வீடு வாங்கி சொந்தமாக இடம் அதை கட்டின வீட்டை வாங்கி வாழ்கிறாங்கிறது தான் உண்மையான விஷயமா நான் பார்க்குறேன். உங்கள் வாழ்க்கையில் சின்ன விஷயம் அப்படின்னா மேற்கு வந்து நிச்சயமாக திறந்திருக்கணும். திறந்திருக்கணும்னா எந்த பகுதி திறக்கணும் தான் விஷயம். அப்போ மேலை நாட்டு பணத்தை நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா மேற்கில் வந்து ஜன்னல் வைக்கணும், மேற்கில் வந்து வாசல்கள் வைக்கணும். உங்கள் வீட்டில் நிச்சயமாக மேலை நாட்டு பணம் வரக்கூடிய யுத்தி வந்துடும் 100%. அது யார் மூலம் வேணாலும் வரலாம். உங்கள் தாய் வழியில் வரலாம், இல்லை உங்கள் சகோதரி வழியில் வரலாம். யாரோ ஒரு வழியில் பணம் மேலை நாட்டில் சம்பாதிப்பாங்க, நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும். இல்லை மேலை நாட்டு அக்கௌண்ட் சம்பாதிக்கக்கூடியவங்க நம்மள்ட்ட பிஸ்னஸில் கான்டாக்டில் இருப்பாங்க. இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். அப்போ மேற்கு நிச்சயமாக திறந்துக்குன்னு நான் சொல்லிட்டு சொல்லக்கூடிய விஷயத்தில் 11ஆம் தேதி இரவு வந்து காளிமலைக்கு போகிறோம் திருச்சியிலேருந்து வாங்க. அதே மாதிரி பங்குனி உத்திரம் வந்து 11ஆம் தேதி நிச்சயமாக ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணன் நடத்தக்கூடிய சென்னை அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஜெயிங்க. இப்போ 18ஆம் தேதி வந்து உஜ்ஜயினி போகிறோம், நிச்சயமாக வாங்க. மே 21 வந்து ஆக்ரா, மதுரா, ஆக்ரா டெல்லி, பஞ்சாப், ரிஷிகேஷ், ஹரித்வார், அப்புறம் நைனிடால், ஆக்ரா, ஜெய்ப்பூர் போகிறோம். நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்க. மனச்சல் அரிசி ஒன்றா 73 39 124 227 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த பணம் கொடுத்தவங்களாம் நிச்சயமாக நான் படிக்கிறேன் ஊருக்கு வந்துட்டோன்னு. இப்போ என்ன நான் படிக்க முடியல, ஏன்னா எனக்கு வெயில் வந்து அது கிளார் அடிக்குது, என்னால் படித்து செயல்படுத்த முடியாதுங்க தான் உண்மையாக சொல்லிக்கிறேன். பரிகாரங்கள் பின்னாடி நிச்சயமாக போகாதீங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. வாழ்க்கையில் மேலை நாட்டு பணம் நம்ம வீட்டுக்கு வரணும்னா எந்த இது திறந்திருக்கணும் நிச்சயமான்னு பார்த்தா நிச்சயமாக நான் சொன்ன பதிவு தான் இன்றைக்கி பார்த்துங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீ அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜாய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.